நான் பெரிய தீவிர திராவிட கழக ஈடுபாடாக ஈடுபாடு உள்ளவன், பெரியாரை மிக நேசிச்சவன், கலைஞர் தான் அந்த உலகத்துல வந்து தமிழை காப்பாற்ற வந்தவர் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவன்.
ம். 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 உங்க பொண்டாட்டிக்கு வந்து தாலி இருக்கணும், ஊரா விட்டு தாலியை பூரா அறுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க.
அப்போ இது
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்ப யாரை நேர்காணல் பண்ண போறோம் அப்படின்னா, பனை ஓலை ஒளி அப்படின்ற வலையொலி வச்சிருக்கக்கூடிய நிறுவரான அண்ணன் கந்தசாமி அவர்களை தான் நம்ம இப்ப நேர்காணல் பண்ண போறோம். சரி, நம்ம நமக்கு என்னென்ன கேள்வி கேட்கணும்னு தோணுதோ அந்த கேள்வி எல்லாமே அண்ணன்ட்ட கேட்போம். வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, இப்ப எத்தனை ஆண்டு காலமான நீங்க நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சியில் வந்து நான் பயணிக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு.
ம்.
நான் பெரிய தீவிர திராவிட கழக ஈடுபாடாக ஈடுபாடு உள்ளவன், பெரியாரை மிக நேசிச்சவன், கலைஞர் தான் அந்த உலகத்துல வந்து தமிழை காப்பாற்ற வந்தவர் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த சீமானோட அந்த இருபது நாள் ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபது நாள் அந்த அவரை தொடர்ந்து பின்பற்றினால தான் எவ்வளவு பெரிய நம்ம பிற்போக்குத்தனமாக இருந்திருக்கோம், எவ்வளவு தவறான வரலாற்று புரிதலோடு நம்ம இருந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் தம்பி.
ம். ம்.
என்னை வந்து முழுமையாக வந்து அந்த திராவிடத்திலிருந்து மீட்டு எடுத்து என்னை கழுவி சுத்தம் பண்ணத பெருமை வந்து சீமான் அண்ணனை தான் சேரும். ஏன்னா நான் இவ்வளோ நாளாக வந்து திராவிடம் தான் சிறந்தது, திமுக தான் சிறந்தது, கலைஞர் தான் சிறந்தவர், பெரி periyar தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன்.
சரிண்ணா. ம். கேட்டுக்கங்க.
எனக்கு எல்லாம் நானும் பெரியாரோட தீவிர பக்தன்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
அந்த அளவில் நான் க கடவுள் மறுப்பாளன் இருந்தாலும் வந்து
அதான் நீங்க வந்து தீவிர பெரியாரோட ஆதரவாளரா இருந்திருக்கீங்க. திராவிடர் கழகத்தினுடைய கொள்கையை வந்து உள்வாங்கி அந்த கருத்துக்களை ஏற்று அந்த இதுல வந்து பயணிச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ. அப்போ உங்களுக்கு வந்து திராவிடர் கழகத்துல இருந்தபோது உங்களுக்கு அவர்களுடைய எந்த கொள்கை உங்களுக்கு வந்து உங்களை வந்து ஈர்த்துச்சு திராவிடர் கழகத்துல?
ஏன்னா பெரியாரை நான் படித்த காலத்தில் வந்து periyar வந்து எதையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணணும்.
ம். ம். ம்.
அது ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அப்பா சொல்கிறாரு, அம்மா சொல்கிறாங்க, ஆசிரியர் சொல்கிறாரு, யாரோ ஒருத்தர் நண்பர் சொல்கிறாரோ அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிட வேணாம்.
ம். ம். ம்.
உன்னோட அறிவுக்கு வந்து அதை நீ சுய பரிசோதனை செய்து பாரு.
ம்.
அப்போம்போது உன்னோட மனசு அது சரின்னு நம்புகிற பட்சத்தில் வந்து நீ அதை நம்பு, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
இது வந்து இந்த தத்துவம் வந்து ரொம்ப சரியாக தான் என் மனசுக்கு பட்டது. அதனால் வந்து இவர் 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 தான் சரியானவர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பெரியாரை படிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி பெண்கள் விஷயத்துலையும் சரி, பெண்கள் வந்து அந்த ஆணாதிக்க அடிமைத்தனத்திலிருந்து பெண்களை மீட்டு கொண்டு வந்தது அந்த மாதிரி வரலாறுகள்லாம் periyar வந்து பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம படித்த அளவில் அந்த அளவில் நாங்கள் படிச்சிரு ப நான் படிச்சிருந்திருக்கேன்.
ம். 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 சரிண்ணா.
அதனால் வந்து பெரியாரை வந்து க கம்யூனிசம் சித்தாந்தம் பேசுகிறதுலையும் சரி, அவர் வந்து உலகளாவிய கம்யூனிசிய அறிவு தான் periyar கொள்கையில் வந்து வரும்.
சரிண்ணா.
அதனால் நான் பிறப்பில் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு.
ம்.
இது எல்லாம் சேர்ந்து வரும்போது periyar வந்து என்னை ரொம்ப ஈர்த்தாரு. அதனால் வந்து அவர் கொள்கையில் வந்து முழுமையாக நூற்றுக்கு நூறு தாண்டின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நான் கடைபிடித்தேன்.
ம். சரிண்ணா, அப்ப periyar வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, பகுத்தறிஞ்சு சிந்திச்சு உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை தானே periyar வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் தான் உங்களை ஈர்த்திருக்கு. பெரும்பாலும் வந்து எல்லாருக்குமே நீங்க சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். periyar வந்து சரியா தான் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து நீ வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படின்னா அதை வந்து சிந்திச்சு செயல்படணும். இப்போ வந்து ஒரு மலையை நொறுக்கி கடத்துறான் அப்படின்னா அப்ப தண்ணி இல்லாம நாசமா போகும் அந்த ஊரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ அதை கடத்தக்கூடாதுன்னு சொல்லணும். அப்ப periyar வந்து என்ன சொல்றாரோ அப்ப நம்ம கருத்துல உள்வாங்கிட்டு அதற்கான வேலையை நம்ம போராடணும்னா போராடணும். இப்போ உனக்கு எது சரின்னு தோணுதோ அதான் பண்ணணும்னு periyar சொல்லியிருக்காரு. அப்போ வந்து பெரியாருடைய கொள்கையை வந்து இப்போ வந்து யாருன்னு பின்பற்றதா நினைக்கிறீங்க? இப்போ வந்து periyar வந்து சிந்திச்சு செயல்படணும், அதாவது பெரியாருடைய கொள்கையை தானே நம்ம பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க, சிந்திச்சு செயல்பட சொல்லியிருக்காங்க. இப்ப திராவிடர் கழகம் அது மாதிரி இப்ப இருக்கக்கூடிய திமுக வந்து periyar கொள்கையை வந்து பின்பற்றுதா பின்பற்றலையாண்ணா?
ஏ தம்பி, இங் இங்கே தான் வந்து நான் வந்து அந்த பெரியார்கிட்டருந்து விலகுனதோட காரணம் வந்து இதுதான்.
ம். ம்.
சீமான் ஒரு அடிப்படையாக இருந்தாலும் வந்து அவர் பேச்சு கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து இதை கொஞ்சம் உணர ஆரம்பித்தேன்.
ம். ம்.
எப்படின்னா வந்து இந்த திராவிடம், கடவுள் மறுப்பு, முற்போக்கு, இந்த மூட நம்பிக்கை, இது சார்ந்த விஷயங்கள் பூரா வந்து வெளியில் வந்து பயங்கரமாக பரப்புவாங்க, பேசுவாங்க, செய்வாங்க.
ம். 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 ம்.
இது ஐயா கலைஞரவே எடுத்துக்கோங்க, முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர் ஐயா அவர்களே வந்து பயங்கரமாக முற்போக்கு பேசுவார்.
ம்.
அவங்க கட்சிக்காரங்களே வந்து தீ மிதிச்சா அவங்கள வந்து கட்சியை விட்டு நீக்குவார்.
ம்.
இன்னும் அவங்க மேலே பயங்கரமான நடவடிக்கைலாம் எடுப்பார்.
ம்.
இப்படியெல்லாம் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு அம்மா பார்த்தீங்கன்னா நெத்தி அகலத்தை ஒரு ரூபா அகலத்துக்கு பொட்டு வச்சுருப்பாங்க, பூ வச்சுருப்பாங்க, தாலி எல்லாம் போட்டிருப்பாங்க.
ம். ஆமா. ஆ.
ஆனால் இவங்க வந்து தாலி அறுப்பு அந்த மாதிரிலாம் தீக்கா மேடையில் செய்வாங்க. கலைஞரும் அதை ஆதரித்து பேசுவார், செய்வார்.
ஆமா.
ஆனால் வந்து பாருங்கள், அவங்க வீட்டில் வந்து எல்லாம் செய்வாங்க. கேட்டால் வந்து அது அவங்க தனி மனித சுதந்திரத்தில் நம்ம தலையிட முடியாது.
ம்.
இன்னும் ஒரு குடும்பத்திலேயே வந்து இவங்களோட கொள்கையை பரப்ப முடியாது. ஆனால் நாட்டு மக்கள் வந்து இந்த கொள்கையை கடைபிடிக்கணும்னு சொல்கிறாரு.
ம். ம்.
நாமளும் வந்து அதை ஏற்றுக்கிட்டு வந்து இவ்வளோ நாளாக வந்து தீவிரமாக வந்து அதில் பயணிச்சிருக்கோமோ அப்படிங்கிறம்போது எனக்கே ஒரு சலிப்பு தட்டிடுச்சு தம்பி.
ம். ம்.
என்னடா இவங்க வந்து நாட்டுக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்களா? இவங்க குடும்பத்தில் வந்து எல்லா வேலையும் கோயிலுக்கு போவாங்க, தீ மிதிப்பாங்க, இவருக்கு சாமி கும்பிடுவாங்க, அவங்க வீட்டம்மா எல்லா வேலையும் செய்வாங்க, தாலி கட்டிக்கிடுவாங்க, பூ வச்சுக்கிடுவாங்க, பொட்டு வச்சுக்கிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க.
ம். ம். ம்.
நல்ல நேரம் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அதை வந்து அந்த யாகம்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம்
ஆமா, ஓம வளர்க்குறது, ஆஹ் பிராமணர்களை வந்து எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் சொல்லிட்டு
இதெல்லாம் செய்வாங்க, அவங்க குடும்பத்துல செய்வாங்க. ஆனா வந்து அதை பத்தி ஐயா பேச மாட்டாங்க. ஆனா நம்ம வந்து அங்கதான் வந்து எனக்கே ஒரு பொறி தட்டு
அப்ப அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஊராருக்கு பூரா உபதேசம் பண்ணிட்டு சொந்த வீட்டுல பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வந்து சொந்த பொ- அவங்க பொண்டாட்டிக்கு வந்து தாலி இருக்கணும், ஊரா விட்டு தாலியை பூரா அறுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க.
இது இதுல வந்து இன்னொரு அரசியல் ஒளிஞ்சிருக்கிறத வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்தேன் தம்பி.
ம்.
எப்படின்னு கேக்குறீங்கன்னா வந்து இப்ப அந்த திக, கம்யூனிஸ்ட், இந்த முற்போக்கு பேசுகிற இயக்கங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த அதிகார மட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுல இருக்கிற பெரிய ஆளுங்க பூரா பார்த்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் தான் உணர்ந்தேன்.
ம். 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 ம்.
நான் ஒரு என்னை வந்து முழுசா ஒரு தமிழை அஹ் தமிழனுக்காக வேண்டி தான் இந்த திராவிடர் கழகமோ திமுகவோ இவங்கெல்லாம் இது சார்ந்த தலைவர்களோ முழுமையா வே- அர்ப்பணிச்சு வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மூட நம்பிக்கையில நான் இருந்திருக்கேன்.
ம். ம்.
periyar மூட நம்பிக்கை ஒழிக்க வந்தாரு. ஆனா இந்த மூட நம்பிக்கையில நான் இருந்துட்டு இவங்கெல்லாம் தமிழ் அஹ் தமிழர்களுக்காக வாழ்ந்தாங்க, தமிழர்களுக்காக போராடினாங்க, ப தமிழர்களுக்காகவே இவங்க எல்லா நல திட்டமும் செய்வாங்க அப்படின்னு நம்பி நான் வந்து ஏமாந்துருக்கேன் அப்படின்னு தான் தம்பி சொல்லணும்.
ம். ம். ம்.
இதுல ஒரு அரசியல் இருக்குன்னு சொன்னல, அது என்ன அரசியல்னா, இந்த இவங்க அதிகார மட்டத்துல பார்த்தோம்னா ஒவ்வொரு தலைவர்களும் பார்த்தோம்னா அவங்கள பூர்வீகத்தை பார்த்தோம்னா அவங்க வந்து தமிழ் இனத்தை சார்ந்தவங்களே இல்லை.
நான் அதை சொல்லாதீங்க, அப்புறம் உங்க நீங்க தமிழரே இல்லைன்றுவாங்க.
இல்ல
நீங்க மலையாளி, நீங்க மலையாளிங்க, நீங்க எப்படி நீங்க இப்படி சொல்லலாம்?
அதான் வந்து அவங்க பூரா பாருங்க தெலுங்குகளாகத்தான் இருந்து.
அப்படி நீங்க பேசாதீங்கன்னா டென்ஷன் ஆயிருவாங்க, உடன்பிறப்புகள்லாம் டென்ஷன் ஆயிருவாங்க.
இல்ல இத வந்து இத வந்து நான் சொல்லி ஆகணும். ஏன்னா
நீங்க தமிழர் இல்ல.
நான் தமிழர் இல்லைன்ட்டு என்னோட ரத்தத்தை ஆய்வு செஞ்சு பாருங்க. நான் என்ன அது ரொம்ப வரலாற்று ரீதியா பேசணும்னா நான் தாமதமாகும்.
சரிண்ணா சரிண்ணா சரி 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 சொல்லுங்க.
அதனால வந்து ஆஹ், நான் எ- தமிழோட ஜீன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த இதை கூட எடுத்து ஆய்வு செஞ்சு பாருங்க.
ம்.
அதோட என்னோட ரத்தம் வந்து டிஎன்ஏன்னு சொல்லுவாங்கல்ல, அது கூட என்னோட இது டிஎன்ஏ வந்து நூற்றுக்கு நூற்றி பத்து சதவீதம் வந்து ஒப்பீடா போகும் தம்பி. அதில் நீங்கள் நம்பினா போகலாம்.
சரிண்ணா சரிண்ணா.
அதை நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அந்த கூடத்தில் ஆராய்ச்சி கூடத்தில் கூட நீங்கள் அதை ஆய்வு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஏமாந்த விஷயத்துல இருந்து அஹ், கத்துக்கிட்ட பாடத்தை தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம்.
அது இதே போல் திகால மட்டும் இல்லை தம்பி, திமுக, அதிமுக, அஹ், உலகளாவிய சித்தாந்தம் பேசுகிற கம்யூனிசம், கம்யூனிஸ்ட், இந்த எல்லாமே தம்பி மேல்மட்ட தலைவர்களெல்லாம் பார்த்தோம்னா யாருமே தமிழர்கள் கிடையாது.
ம். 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 அதாவது த- ம். ம்.
இதெல்லாம் நான் உணர உணர தான் அட பாவிங்களா, இவங்க ஊர தமிழர்களுக்கானவங்களே பேசுறானுங்க, எல்லா அரசியலையும் பேசுறானுங்க, ஆனா வந்து இவங்க தமிழர்களே இல்லை அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தான் அப்படி கொஞ்சம் இந்த அண்ணன் அரசியலை பார்க்குறோமா, சீமான் அண்ணனோட அரசியலை பார்க்குறோமா, இதை ரெண்டையும் ஒப்பீடு செஞ்சு பார்க்குறோமா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அண்ணன் பேச்சுக்களை கேட்கும்போது தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ ஈ- ஈழத்துல நடந்த மாபெரும் இனப்படுகொலை.
ம். இனப்படுகொலை. ம்.
இதெல்லாம் வந்து அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து இவங்க பேசியிருக்காங்க.
ம்.
திகாக்காரங்க, திமுககாரங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. தமிழ் உணர்வெல்லாம் ஊட்டியிருக்காங்க. அது ஒரு காலத்துல அவங்க செஞ்சாங்க. நம்ம வந்து முழுசா அவங்க நம்பி அது அந்த பிரபாகரன் அந்த படங்களெல்லாம் நாங்க தலைமறைவா ஒரு சின்ன படம் பொங்கல் வாழ்த்துக்கு இந்த இவ்வளவு பெ- சின்ன படமா இருக்கும் தம்பி.
ம்.
அந்த மாதிரி படங்கள் எல்லாம் நம்ம மாணவ பருவத்துல இருக்கும்போதெல்லாம் தலைமறைவா வச்சுக்கிறோம்.
ம்.
ஏன்னா வந்து அந்த படத்தை வந்து வைக்கக்கூடாது. ஆனா வந்து பிரபாகரன் ஒரு தமிழர், அவர் தமிழர்களுக்காக ஒரு நிலத்துக்கு சுதந்திரத்திற்காக போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அவ்வளவு தீவிரமாலாம் நம்ம அப்போதைக்கு நமக்கு எட்டின அறிவுல வந்து உணரலை.
ம். ம்.
ஆனாலும் வந்து இந்த திகாக்காரங்க, திராவிடக்காரங்க, இந்த இவங்க திமுககாரங்க இவங்கெல்லாம் வந்து அந்த சொன்னாங்க.
ம்.
அஹ் அந்த பிரபாகரன் அவர் ஒரு அங்க ஒரு போராடிக்கிட்டு இருக்கிறாரு, அப்ப அவர் ஒரு தமிழரு, தமிழினத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அளவுல மட்டும்தான் தெரியுமா வச்சு அவரோட முழுமையான வரலாறை வந்து அஹ், சீமான் அண்ணன் மூலமா தான் நான் அதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிச்சேன்னு தான் சொல்லணும்.
ம். ம். ம்.